ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐப்பசி மாத பௌர்ணமி வெள்ளிக்கிழமை அன்னாபிஷேகம். இது மட்டும் இல்லை, மூன்று நட்சத்திரம் சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான நாள். நம்முடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கு நாளைய தினம் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றுங்க. நிச்சயமாக கடன் பிரச்சனை தீரும். அது என்னங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நாளைய தினம் எல்லா சிவன் கோயிலையும் அன்னாபிஷேகங்கிறது சிறப்பாக நடைபெறும். இந்த அன்னாபிஷேகத்திற்கு போயிட்டு சிவபெருமான யார் ஒருத்தவங்க கண் குளிர தரிசனம் செய்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களோட வம்சத்திற்கே சாப்பாட்டிற்கு பஞ்சம் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைய தினம் உங்கள் வீட்டு பக்கத்தில் சிவன் கோயில் இருந்துச்சுன்னா அங்கே அன்னாபிஷேகத்தில் கலந்துக்கோங்க. சிவன் மேலே போட்ட அந்த சாதத்தை எல்லாம் எடுத்து கோவிலுக்கு வர கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுப்பாங்க. கூட்டத்தில் நெரிசல் இல்லாமல், நெரிசலில் சிக்காமல் போயிட்டு பிரசாதத்தை வாங்கி கோவிலே அமர்ந்து நிம்மதியாக சாப்பிட்டுட்டு வாங்க. நிச்சயமாக கோடான கோடி புண்ணியத்தை கொடுக்கும். நாளைய தினம் மறக்காமல் இதை செய்யுங்க. நாளைய தினத்தில் இன்னொரு சிறப்புமே இருக்குது. அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூணு நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நாளைய தினத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு நம்முடைய கடன் சுமையை நிச்சயமாக குறைக்கும். முருகப்பெருமானை நினச்சி இந்த வழிபாட்டை செய்யுங்க. பரணி நட்சத்திரமும் கிருத்திகையும் முருகப்பெருமானுக்கு உகந்தது. அந்த நட்சத்திரத்தில் முருகப்பெருமானை வேண்டி இந்த விளக்கை நம்ம வீட்டில் ஏற்றணும் அப்படின்னா நம்முடைய ஒட்டுமொத்த கடன் பிரச்சனையும் தீரும். நாளை வெள்ளிக்கிழமை காலை பதினொன்னுலேருந்து பன்னெண்டு, மாலை ஆறுலேருந்து ஏழு, இந்த ரெண்டு மணி நேரமும் செவ்வாய் ஓரை வருது. இந்த நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு மண் அகல் விளக்கை சுத்தமாக தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டுலாம் வச்சுட்டு அதுக்கு கொஞ்சம் நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. நெய் தீபம் ஏற்றுவது மிக மிக சிறப்பு. நெய் தீபம் ஏற்ற முடியல அப்படின்னா நல்லெண்ணெய் ஊற்றி தீ பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த தீபத்திற்கு முன்னாடி உட்காந்துட்டு முருகப்பெருமானை மனசார நினச்சி உங்களுடைய கடன் சுமை குறையணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த ரெண்டு மணி நேரம் உங்களுக்கு எந்த நேரம் வந்து உங்களால் முடியுமோ அந்த நேரம் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை பௌர்ணமி எல்லாமே சேர்ந்து வருது. மகாலட்சுமி தாயாருக்கு வீட்டிலேயே பூஜை செய்யுங்க. முருகப்பெருமானுக்கு முன்னாடி இந்த மண்ணகல் விளக்கு ஏற்றணும். செவ்வாய் ஓரையில் தான் இந்த தீபத்தை ஏற்றணும். வெள்ளிக்கிழமை செவ்வாய் ஓரை வந்து ரெண்டு மணி நேரம் வருது. அதாவது காலையில் ப பதினொன்றுலேருந்து பன்னெண்டு, மாலை ஆறுலேருந்து ஏழு, இந்த மணிக்குள்ளே நீங்கள் உங்களுக்கு எது கரெக்டான டைமோ உங்களுக்கு எது வசதியோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றுங்க. முடிஞ்சால் கொஞ்சோண்டு நாளை தினம் வெள்ளிக்கிழமைங்கிறதுனால மருதாணி இலைகள் அல்லது மருதாணி பூ உங்களுக்கு கிடைச்சதுன்னா அதையுமே அந்த தீபத்தை தட்டில் போட்டு நீங்கள் தீபம் ஏற்றலாம். இன்னும் ரொம்பவே விசேஷமானது. மகாலட்சுமி தாயாரோட அருளும் ஈசனின் அருளும் முருகப்பெருமானின் அருளும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். முழு மனதோட நாளைய தினம் கட்டாயம் உங்கள் வீட்டில் இந்த தீபம் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றுங்க. அதே போல் பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு போயிட்டு அன்னாபிஷேகத்துலேயும் கலந்துக்கோங்க. அந்த அன்னத்தை வாங்கி சாப்பிடுங்க. என்றைக்குமே உங்கள் வம்சத்துக்கே வறுமைங்கிறதே வரவே வராது. முழு மனதோட உங்கள் குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு செய்யுங்க. நாளைய தினம் பௌர்ணமிங்கிறதுனால குலதெய்வ கோயிலுக்கும் நீங்கள் போயிட்டு வரலாம். பண வரவு அதிகரிக்கணும், கடன் சுமை தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அனைவருக்கும் நாளைக்கு ஒரு பொன்னான நாள். நாளைய நாளை நிச்சயமாக தவற விடாதீங்க. இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் எம்பெருமானின் அருளில் நிறைவாக இருக்கட்டும். நன்றி.